நாள் என் செய்யும் என் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள் இந்த தை மாதத்தில் பதினோராம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது தை இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு பாருங்கள் பத்தில் குரு ஆனால் பார்வை பலம் சுபர் ஏன்னா ரெண்டாம் இடத்த குரு பார்க்குறார் நாலாம் இடத்த குரு பார்க்குறார் ஆறாம் இடத்த குரு பார்க்குறார் உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருந்த போதிலும் சுகவாசியாகவும் ஆரோக்கிய வாசியாகவும் நல்ல பணப்புழக்கத்தோடு சந்தோஷமாக குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க போகிறீங்க இதுதான் இந்த தை மாத பலன் சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம் ஒம்பதுல ராகு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றியை பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம் பத்தில் குரு ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இடம் மாறி தொழில் பண்ணலாம் இல்லை டிரான்ஸ்பர் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷகரமான மன நிறைவே தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க குடும்பத்தில் அதுவும் பண்டிகைகள் நிறைந்த மாதம் வீட்டில் விருந்தினர்களுடைய வருகையால் வீடே கலகட்டும் நட்பு வட்டாரங்களுடைய வருகையால் வீடே கலகட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை நிச்சயமாக இருக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் நல்ல ஃப்ளரிஷ் ஆவிங்க உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் உதாரணமாக டீச்சர்ஸாக இருக்கீங்க இல்லை வழக்கறிஞராக இருக்கீங்க ஆடிட்டராக இருக்கிறீங்க இல்லை உங்களுக்கு ஜோசியராக இருக்கிறீங்க இப்படி எந்த ஒரு ப்ரொஃபஷனில் நீங்கள் இருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனில் நீங்கள் பத்தோடு இது வரைக்கும் இருந்து வந்திருப்பீங்க இப்போ நீங்கள் உங்கள் வாக்கு சாதுரியத்தால் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு மற்றவர்களால் பாராட்டப்படுதல் ரெகக்னேஷன் கிடைக்க கூடுதல் க கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் கொடுக்கல் வாங்கல் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் மூணாமிடத்தில் கேது இருக்க கொடுத்து வைக்கணும் கேது மூணில் இருந்தால் ராஜ யோகத்தை தருவார் கேது பொறுத்தவரையிலே ஆனால் ச இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இல்லை அவங்களுக்கு தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் வந்து கொஞ்சம் லேட்டானாலும் லேட்டஸ்ட் ஆகிற மாதிரி நூறு சதவீத வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கு அப்போ சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் நாலாம் இடத்தை குரு பார்க்குற நாளுக்குடையவன் ஆறுக்கு போனாலும் குரு பார்வையில்தான் தான் அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் படிக்கிற பிள்ளைங்க உயர்கல்வி நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் மொத்தப்பட மற்றபடி பார்க்கும்போது இந்த நாளில் குருப்பாக சுகஸ்தானங்க உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருப்பீங்க சொத்து பத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு சிலர் விற்கணும் வீடு விற்கணும்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு விற்கும் இல்லை இடம் விற்கணுன்றவங்க நல்ல விலைக்கு விற்று கடன் காட்சியெல்லாம் கொடுத்து நல்லா நிம்மதியாக இருக்க அஞ்சாமி இடத்தை சனி பார்க்கிறார் அப்போ பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இல்லை பூர்வீக சொத்தில் ஏதாவது செலவுகள் விற்கும் சனி பார்க்கிறது இல்லை செலவுகள் விற்கும் அவ்வளோதான் மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது செலவுகள்லாம் என்ன வீடு ஏதாவது மெயின்டென் மெயின்டென் செலவு கூடும் இல்லை வேலி போடணும் இடது காலி இடம் இருக்கும் அந்த வேலி போடணும் மற்றவங்களாம் ரொம்ப அதை இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலி போ இப்படி ஏதாவது ஒரு பூர்வீகத்தில் செலவுகள் செய்வீங்க அது சுப செலவாகத்தான் அமையும் இந்த ஆறாம் இடத்தை குரு என்று சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் தான் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் பிடிப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் எந்த குறையும் கிடையாது சூப்பராக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த வெளிநாடு பயணம் உங்களை வெற்றி வெற்றி வாகை சூட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஏழில் குரு சூரியன் இருக்கார் ரெண்டுக்குள்ளேவன் ஏழில் இருக்கார் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அப்போது உங்களுக்கு கொஞ்சம் சுடுசுள் பேசுவாங்க இல்லை அப்படின்னு சொன்னால் சம்பாத்தியங்கள் வரக்கூடிய வருமானம் பொழுது குடும்பத்துக்காக நல்ல செலவு பண்ணுவீங்க வீட்டுக்கு தேவையான விலை பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் அஷ்டமத்து சனி ஒன்றும் பண்ணாது ஆனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மணமொய்த் திருழ்வாய் சச்சிரவிந்தி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் இந்த கனகராசி அன்பர்கள் ரொம்ப பயந்துராதிங்க சனி பகவான் ஹிட்ல இருக்காரு அப்படின்னு மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள் ஒம்பதுல ராகு வெளிநாட்டு பயணம் வெளிநாட்டு பயண திட்டம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் நல்ல தகவல் வரும் இதனால வரைக்கும் கடப்பில் போட்ட மாதிரி இருக்கும் இப்போ தெரியல ஆஃபீஸில் ஏங்க நீங்கள் வெளிநாடு போங்க அப்படின்னு அனுப்பிச்சி விடுவாங்க அப்போது உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் சந்தோஷம் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும் ஆனாலும் அது வந்து நல்ல சாதகமான சூழ்நிலை தானே சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்கல்ல மற்றபடி ஒம்பதில் ராக இருந்தால் இப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஒன்றா வரும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க பத்தில் குரு இருக்கார் பதவி ஆட்டங்கானுன்னு சொல்லுவாங்க பத்தில் குரு வந்தால் பதவி ஆட்டங்காணும் ஆனால் ஒரு சிலருக்கு புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களும் பண்ணலாம் இல்லை வேலையை விட்டு ஒரு சிலர் தொழிலுக்காக வர்றவங்களும் வருவாங்க எதை பண்ணாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோசியரை அணுகி இப்போ நேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறங்கிக்கலாம் ஒன்று வேலையில் இருக்கிறவங்க தொழிலுக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்கும் இல்லை தொழிலில் இருக்கிறவங்க அதை விட்டுட்டு வேலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இல்லை வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் தேவையில்லாத இடத்துல போய் உங்களை போட்டு பிரச்சனை பண்ணுவாங்க ஆனாலும் உங்களுக்கு தொழிலில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கூட வரும் இது அதாவது உத்தியோகத்தை தொழிலில் இது கடை வந்து இங்கே வச்சுருப்பீங்க காலி பண்ண சொல்லுவாங்க உடனே வேற இடத்துல இடையை பார்த்து அங்கே போய் ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் இந்த குரு பகவான் கொஞ்சம் அலைச்சலை தருவார் ஆனாலும் உங்கள் ஜனனகால புத்தி சிறப்பாக இருந்தால் அலைச்சல் தந்தாலும் அற்புதத்தை தருவார் ஏன்னா பார்வை பலம் சிறப்பாக இருக்குது ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ பணம் வருவாய் வந்தது இருக்குன்னா அப்போ அதுக்கு தகுந்த செலவு இருக்குமில்ல இடம் வாங்குவீங்க கார் வாங்குவீங்க வீடு வாசல் இப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுக்கரன் அதிகபட்சமாக ஆறாம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறார் அப்போது செலவினங்கள் ஏற்படும் செலவுகள் தான் ஏற்பட போகிறது பெண்களால் செலவுகள் ஏற்படும் அதுவும் செலவுகள் தந்தையால் செலவுகள் ஏற்படும் அதுவும் சுபச்செலவுகள் இப்போ உடன் பிறந்தவர்களால் கூட செலவினங்கள் வைக்கலாம் என்ன வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாச்சி அப்போ இடம் வாங்க பூமி வாங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அது ஒரு செலவு இளைய சகோதர இல்லை மூத்த சகோதரர் மூலமாகவும் செலவினங்கள் ஏற்படும் மொத்தத்தில் பொழுது உங்களுக்கு இந்த கனக ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக ஐந்து நாள் சந்திராஷ்டமாக இருக்குதுங்க தை மாதம் ஆரம்பத்துலேயே ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தை பொங்கல் பொங்கல் திருநாள் ரெண்டு நாள் வருது பாருங்கள் பெரும் பொங்கல் மாட்டுப்பொங்கல் அந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு பண்டிகையாக இருக்குது அதனால் நீங்கள் தப்பிச்சிங்க இல்லைன்னா ஏதோ ஃபோன் கால் வந்ததுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்பது அதோடு மாத கடைசிலையும் ஒரு மறுபடியும் சந்திராஷ்டமம் வருதுங்க இந்த சந்திராஷ்டம்னு இந்த வரக்கூடிய இந்த ஐந்து நாளும் நீங்கள் வேலை பார்க்குறவராக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமும் சந்திராஷ்டமோன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா சூதனமாக நடந்துப்பீங்க யாராவது பிரச்சனை பண்ணால் வராங்கன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிடுவீங்க ஸோ தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் வண்டி வாகனங்களை யூஸ் பண்ணக்கூடாது இந்த அஞ்சு நாளும் சொந்த வண்டி வாங்கினால பயன்படுத்தக்கூடாது இருந்தால் கூட வண்டியில் போகணும் ஏன்னா வண்டி ரிப்பேர்னால அங்கேயும் விட்டு இன்னொரு வண்டியை ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இரவு பிரயாணம் என்பது கண்டிப்பாக அந்த சந்திராஷ்டம நாளில் பயணமே வைக்கக்கூடாதுங்க இரவு பிரயா பிரயாணம் கண்டிப்பாக கூடாது மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு வருத்தப்படாதீங்க சரியா ராசிநாதன் நல்ல நிலையில் தான் இருக்கார் அவர் ரெண்டே கால் நாள் இருப்பார் ஒவ்வொரு இடமா போய் குரு பாரையில் இருக்க போகிறார் தொழில் சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் மாறுதல்கள் இருக்கும் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும் சாதகமற்ற சூழ்நிலையும் இருக்கும் ஏன்னா அது உங்கள் ஜனனகால தசா புத்தி அடிப்படையில் ஸோ வருமானம் டெஃபனட்டாக வரும் ஒன்றும் அதில் ஒன்றும் குறையில வருமானம் வந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்குமே டப்பு உந்தினா எல்லாம் தானேங்க மற்ற த தாய் தந்தையுடைய நிலை சொல்லணும் பிள்ளைகளுடைய நிலை சிறப்பாக இருக்கும் அவங்க வெளிநாட்டு கல்வி படிப்பாங்க இருந்தாலும் அவங்க தேக ஆரோக்கியம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அவங்களுக்கும் உங்களுக்கு கான்ட்ரவர்சி வரும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு அவங்க உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சில நேரத்தில் சண்டை சச்சுறுவு வரும் அவங்களால அனுகூலம் தான் உடைய நிச்சயமாக லாபந்தான் பட் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் இந்த மாதம் டென்ஷன் இருக்கும் அதை விட சந்தோஷம் அதிகமாக இருக்கும் மனம் நிறைந்த ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது